உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ராஜா கர்த்தமன், நலன், சந்திராங்கதன், முருகன், மன்மதன், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பலர் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்தார்கள். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் தியானம் செய்து வர அத்துணை விதமான மகிழ்ச்சியும் இன்பங்களும் தாராளமாக வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதற்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 19/9/2025, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய விசேஷம் கௌரி கஜகௌரி விரதம், கலியுகாதி பிரதோஷம், மதுரை நவநீத கிருஷ்ணர் ரெங்கமன்னார் திருக்கோல காட்சி, நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று, மழை பெய்ய வாய்ப்பு, திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15, பிறகு நண்பகல் 12:15 1:15 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி திரியோதசி நள்ளிரவு 12:55 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் காலை 9:29 வரை. யோகம் மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திராடம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நீச்ச சுக்கிரன் தரும் தோஷங்கள். பற்று என்பது சுக்கிரனால் மட்டும் உருவாகிறது. எந்த பொருள் மீது பற்று ஏற்பட்டாலும் அதற்கு காரணமே சுக்கிரன் தான். ஒருவருக்கு கெடாமல் இருந்தால் அதிக பற்று வரும், கெட்டு போய்விட்டால் பற்றே வராது. ஜோதிடத்தில் சுக்கிரனுக்கு பலவித காரகங்கள் உண்டு. ஏழாம் இடத்தை பற்றியும் திருமண விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சுக்கிரனை பார்க்க வேண்டும். சுக்கிரன் தான் உதவியாய் இருப்பார். கலத்திரக்காரகன் சுக்கிரன் நீச்சமடைந்தால் திருமணம் தாமதமாய் நடக்கும். ஆண் பெண் இருவருக்கும் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் வாழ்க்கையில் விருப்பு வெறுப்பு வராது. ஒருவருக்கு சுக்கிரன் கெடாமலும் ஒருவருக்கு நீச்சமாகவும் இருந்தாலும் நீச்சத்தன்மை பெற்றவர்களுடைய வாழ்வு சிறக்காது. எனவே திருமணம் செய்யும் பொழுது செவ்வாய் தோஷம் பார்ப்பது போலவே ஆண் பெண் இருவருக்கும் சுக்கிரன் எவ்வாறு உள்ளது என்பதை அறிய வேண்டும். பொதுவாக சுக்கிரன் கெட்டு நான்காம் இடத்து அதிபதியும் கெட்டு போயிருந்தால் அவர்களுக்கு வாழ்வு சிறப்பாக இருக்காது. சுக்கிரன் கெட்டு போனால் நாய்களிடமிருந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இவர்களை விரட்டியும் விரட்டாமலும் நாய் கடிக்கும் என்பதை இவர்கள் ஜாதகத்தின் மூலம் அறிய வேண்டும். சுக்கிரன் நீச்சம் அடைந்தவர்களுக்கு எப்பொழுதும் சுறுசுறுப்பாய் இருக்க இரண்டு வேளை குளிக்க வேண்டும். சுக்கிரன் நீச்சம் பெற்றவர்களுக்கு காரிய தடைகளை சந்தித்து கொண்டே இருப்பார். சுக்கிரன் எட்டில் உள்ளவர்களுக்கு தடை தாமதங்களை சந்திப்பார். எதற்கும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் கோப மனதுடன் இருப்பார்கள். இப்படி சுக்கிரன் நீச்சம் பெற்று இருந்தால் இருபாலருக்கும் தங்கள் சுக்கிர தசை வரும்பொழுது, மற்ற தசைகளில் சுக்கிர புத்தி வரும்பொழுது விரக்தியாகவே வாழ்வர். சுக்கிரன் நீச்சம் பெற்றால் திருமணம் மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையிலே பெறக்கூடிய அந்த சுகத்தை இழப்பார்கள். அவர்களுக்கு கட்டிடம் என்பது அமையவே அமையாது. மேலும் வாகனங்களும் அமையாது. மீறி வாகனங்கள் அமைந்தால் விபத்துக்கு உள்ளார். அவர்கள் நாய் பூனை என்பதை வளர்க்கக்கூடாது. வளர்த்தால் அதனால் அவர்களுக்கு கஷ்டம் உண்டாகும். சுக்கிரன் என்றாலே அழகு, சுக்கிரன் என்றாலே நகை, சுக்கிரன் என்றாலே அலங்காரம், சுக்கிரன் என்றாலே சுகம், சுக்கிரன் என்றாலே சொர்க்கம். இந்த நில உலக வாழ்க்கையிலே அவர்கள் ஆனால் பெண் சுகமும் பெண்ணால் ஆண் சுகமும் அடைவது இந்த சுக்கிரன் தான் காரணியாக இருக்கின்றார். அப்படிப்பட்டவர்களுக்கு சுக்கிரன் கெட்டு விட்டார். இந்த உலக வாழ்க்கை அவர்களுக்கு நரகமயமாக மாறிவிடும். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையில் நாம் இரு பெரிய காரணங்களுக்காகவே பிறவி எடுக்கின்றோம். நாம் முந்தைய பிறவியிலே செய்த புண்ணியம் மற்றும் பாவம். இந்த புண்ணியத்துக்கான பலனையும் இந்த பிறவியிலே நாம் அனுபவிக்கிறோம். பாவத்திற்கான கர்ம பலனையும் நாம் சேர்ந்து அனுபவிக்கின்றோம்.
அதிலே ஒருவருடைய ஜாதகத்திலே மிக மிக முக்கியமான கிரகம் யார் என்று கேட்கும் பொழுது அனைவரும் குரு என்றுதான் கூறுவார்கள். ஆனால் சுக்கிரனே மிக முக்கியமானவர், அனைத்து விதமான சுகங்களை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் கெட்டு விட்டால் அவர்கள் வாழ்க்கையிலே வசதியாக வாழ முடியாது, வளமாக வாழ முடியாது, ஏன் உடல் நலத்தோடும் வாழ முடியாது. எதிலும் அவர்களுக்கு ஒரு பற்றாக்குறையே நீடிக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் ஏன் பிறந்தோம் என்ற கவலை இருக்கும். சுக்கிரன் ஜாதகத்திலே எங்கே நீச்சம் பெறுகிறார் என்றால் கன்னியா ராசியிலே நீச்சம் பெறுகின்றார். மேலும் நீச்சம் பெற்றவர் பங்கம் பெறாமல் போனால் அது அடிபட்டு போகிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு பரிகாரம் ஒன்றே அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். சுக்கிரன் நீச்சம் பெற்றவர், சுக்கிரன் எட்டில் உள்ளவர் கீழ்கண்ட அதாவது இந்த எளிய பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். சுக்கிரன் 12வது வீட்டிலே அதாவது எட்டிலே மறைந்தாலும் கன்னியிலே நீச்சம் பெற்று பங்கம் பெறாமல் போனாலும் அவர்கள் வாழ்க்கையிலே பலவித சோகத்துடன் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். முதலாவது பரிகாரம், 27 வெள்ளை மொச்சை பயிர்களை எடுத்து வெள்ளை துணியில் முடிந்து அதை கணவன் மனைவி இருவருடைய தலையணியிலும் வைத்து தைத்து பயன்படுத்த வேண்டும். இது சுக்கிரனால் ஏற்படுகின்ற தடை தாமதத்தை ஏற்படுத்தாது. இரண்டாவது பரிகாரம், அருகில் உள்ள அஷ்டலட்சுமி ஆலயம் சென்று வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யும். அதாவது வெள்ளிக்கிழமை ஏழை எளிய பெண்களுக்கு திருமண உதவி செய்யலாம். வசதி படைத்தவர்கள் தானமாக மாங்கல்யம் செய்து கொடுத்தால் சுக்கிரன் நீச்சம் மாறி எட்டில் உள்ள அந்த தன்மையும் மாறி நல்ல பலன்களை தரும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் சயன சுகம் கிடைக்க எளிய வழி, அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரத்தை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற பகுதி. சிறிது காலத்திற்கு முன்பு லக்ன பாவத்தை பார்த்தோம், இரண்டாம் பாவத்தை பார்த்தோம், மூன்றாம் பாவத்தை பார்த்தோம், நான்காம் பாவத்தை பார்த்தோம், ஐந்தாம் பாவத்தை பார்த்தோம். இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறது கடந்த சில தினங்களாக ஆறாவது பாவம். ஜாதகத்திலே ஆறாவது பாவம் என்பது எதையெல்லாம் காட்டுகிறது என்றால் ரணம் ருணம் சத்ரு என்ற பகுதியை காட்டுகிறது. இதிலே மிக முக்கியமாக தனி கிரகங்கள் இருக்கும் பொழுது என்னென்ன பலன், அதனால் நன்மையா தீமையா என்பதை இப்பொழுது நாம் ஆராய்ச்சி செய்வோம். சனி ஆறிலே இருந்தால் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். பொதுவாக சனி பாவ கிரகம், அவர் பாவியாகவே கருதப்படுகின்றார். அவர் கெட்டு போனால் அவர்களுக்கு ஜாதகத்திலே பல விதத்தில் நன்மை வந்து சேரும். பணம் நிறைய சம்பாதிப்பார்கள், எடுத்த காரியத்திலே வெற்றி பெறுவார்கள், ஜெயிக்க பிறந்தவர்கள். இவர்கள் பெறுகின்ற பதவி பட்டம் எல்லாம் இவர்களை நாடி தேடி ஓடி வரும். ஆயுள் தீர்க்கம் வரும், நோய் அதிகமாய் தங்காது. சனி எந்த வீட்டில் அதிபரோ அந்த வீட்டுக்குரிய காரகத்துவம் சற்று பாதிக்கப்படும். ராகு ஆறாவது இடத்திலே இருந்தால் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள். சிலருக்கு பிறரை பயமுறுத்துகின்ற ஒரு தோற்றம் வரும். இவரை பார்த்தாலே பலருக்கு பயம் உண்டாகும். அதை போல ஒரு உருவ தோற்றத்தை பெறுவார்கள். இதற்கு ராகு காரணம். இவர்களுக்கு உண்டாகும் குடும்பம் சுபிட்சமக்கமாகவும் பணம் அந்தஸ்தும் புகழ் என கம்பீரமாய் ஜாதகர் வாழ்வார். அரசாங்கத்துக்கு விரோதமான சில காரியங்களை செய்வார். ஒரு சிலருக்கு இதனால் சிறைவாசம் உண்டாகும். எதிரிகளை சுலபமாக ஜெயித்து விடுவார். ராகு பலவீனம் அடைந்தால், தசாபுத்தி நடந்தால் பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய்களும் பெண்களாலும் அவர்களுக்கு கஷ்டம் உண்டாகும். ஜாதகருடைய உடல் நலத்திலே மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். நாளைய தினத்திலே கேது ஆறாவது இடத்தில் இருந்தால் என்ன பலன், அதை தொடர்ந்து யாராருக்கெல்லாம் சிறை செல்லுகின்ற வாய்ப்பு, பந்தன யோகம் என்பது இருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சிம்மத்திலே சுக்கிரன் சஞ்சாரம். செப்டம்பர் 15 முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கை. சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்குள் நுழைந்ததால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்று ஜோதிட வல்லுநர்கள் கணித்து உள்ளன. அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நவ கிரகங்களின் இன்பத்தின் அதிபதி, செல்வத்தின் அதிபதி, காதலின் அதிபதி, ஆடம்பரத்தின் அதிபதி, ஆக மொத்தம் மகிழ்ச்சிக்கு காரணியாக இருப்பவரே சுக்கிர பகவான் தான். ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாய் இருந்தால் அவருக்கு அனைத்து விதமான செல்வ செழிப்புகள் சுழுவாய் வரும், அதாவது சுலபமாய் வரும். அந்த வகையிலே சுக்கிர பகவான் கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று சிம்ம ராசிக்குள் நுழைந்தார். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு அமோகமான பலன்களை அள்ளித்தர உள்ளது. இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியின் மூலம் இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்விலே ஒரு புதிய உத்வேகம், வளர்ச்சியும் காண்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே சிம்ம ராசி. சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி சிம்ம ராசியிலே நிகழ்வதால் இதன் முழு பலன்களையும் இந்த ராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிட்டும். அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய முழுமையான கருணை பார்வை கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த சண்டைகள், சச்சரவுகள் முடிவுக்கு வந்து மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். சமுதாயத்தில் செல்வாக்கும் மரியாதையும் உயரும். அடுத்தது viruchagam. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தட்டி எழுப்பும் ஒரு காலமாய் அமையப் போகிறது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். புதிய வருமான வழிகள் உருவாகி பண பற்றாக்குறை நீங்கும். நிதி நிலைமை வலுப்பெறும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், இதிலே ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து பிறருக்கு வழி நடத்தவும் உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் துல்லியமாய் தெரிந்து கொள்ளவும் இந்த அருமையான ஒரு பகுதி உங்களுக்கு உதவி செய்யும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்பொழுது நாம் கடைசி பகுதிக்கு வந்து இருக்கின்றோம். இந்த கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்ட தினம் என்பதையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து ராசிகளுடைய பலாபலன்களையும் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும், அரைகுறையாக நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாக நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை எல்லாம் சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும்.
முகப்பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார். வன வழியிலே நல்ல செய்தி உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் தைரியமாய் முடிவு எடுப்பார்கள். நன்மை நடக்கின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் தைரியமாய் முடிவு எடுப்பார்கள். நன்மை நடக்கின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். நீண்ட நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்குகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெடுநாளாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்குகின்றன. thulam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரனமை. வியாபாரத்தில் அதிரடி சலுகையின் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்தே கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரனமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகையின் மூலம் லாபம் அடைவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிக மாற்றம் உண்டாகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிக மாற்றம் உண்டாகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள்.
உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றி உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீடு வாகனத்தை சீர் செய்ய உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாய் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்பராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராட முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக்கொள்ளாது. அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக்கொள்ளாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அசைவ உணவுகள் தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலை ஆட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.